என் செல்ல பிள்ளையே, காலையிலிருந்து ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் வீட்டு வாசலிலேயே காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என் பிள்ளையே. அதற்கு முழு காரணமும் உன் அப்பா நானாகத்தான் இருக்கப் போகின்றேன். உன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது நீ வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்படாதே. எதை பற்றியும் நினைத்து நீ கண்ணீர் வடிக்காமல் இருந்தால்தான் உன் அப்பா உனக்கான எல்லாவற்றையும் சரியாக செய்ய முடியும். உன் மனதுக்குள் தாங்க முடியாத சோகங்களையும் துன்பங்களையும் போட்டு ஏன் இப்படி சுமந்து துன்பப்படுகிறாய்? இப்பொழுது உன் மனதில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் விரைவில் காணாமல் போகச் செய்கிறேன் என் பிள்ளையே. நீ கவலைப்படாதே, உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாகும். அதை நானே உனக்கு நல்ல முறையில் செய்து தருகிறேன். இந்த நொடி முதல் உன் வாழ்வில் உள்ள துன்பங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியாக இருக்க போகிறாய். உன்னோடு பேச வந்த நான் உன் மனதில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய போகிறேன். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றும் விரைவில் உன்னை தேடி வரப்போகிறது என் பிள்ளையே. இன்றோடு உன் கவலைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். நீ மனதளவில் நொறுங்கி போயிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நிச்சயம் உனக்கான விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உன்னுடன் இருக்கும் நான் உனக்கான விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பேன். நீ நேசித்த உறவும் உனக்கு உயிருக்கு உயிரான துணையும் உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று என்னிடம் கண் கலங்கினாய்தானே? கவலைப்படாதே என் பிள்ளையே, உன்னுடைய அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். உன் அப்பாவாகிய நான் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவன். நீ எதையுமே இந்த பூமிக்கு கொண்டு வரவில்லை தானே? அல்லது எதையாவது கொண்டு வந்துவிட்டு இங்கு தொலைத்து விட்டாயா என்ன? எதை தேடிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கானதை செய்து கொடுக்கவும் உனக்கானதை கொடுக்கவும் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை கொடுப்பதற்கு உன் அப்பா நான் இருக்கும் பொழுது எதையோ தொலைத்து விட்டது போல ஏன் இப்படி வருத்தப்படுகிறாய்? மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. மகிழ்ச்சியான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். காலையில் எழுந்திருக்கும் பொழுதே மனதில் என்னையே நினைத்து கொண்டு எழுந்திருக்கும் என் பிள்ளைக்காகவே எந்த துன்பமும் வராமல் உன்னை நான் பாதுகாக்கப் போகிறேன். நீ கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் பற்றியும் இப்பொழுது நடக்கும் விஷயங்களை பற்றியும் பயப்படாதே. எல்லாவற்றையும் சரி செய்து உன் எதிர்காலத்தை சிறப்பானதாகவும் வளமானதாகவும் நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழப்போகிறாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் என் பிள்ளையே. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினைத்து நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ மறந்துவிடாதே என் பிள்ளையே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்காக யோசித்து யோசித்து உன் வாழ்க்கையை வீணாக்கி விடாதே. அவர்களுக்காக பயந்து கொண்டே இருக்காமல் பார்ப்பவனை விட படைப்பவனே நமக்கு முக்கியம் என்று என்னை நினைத்து மகிழ்ச்சியாக வாழப்பார். பார்ப்பவர்கள் ஆயிரம் சொல்வார்கள், அதை நினைத்து எல்லாம் வருத்தப்படக்கூடாது என் பிள்ளையே. மற்றவர்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை நீ எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? பார்ப்பவன் என்ன நினைத்தால் என்ன, படைத்த என் அப்பாவிற்கு உண்மையாக இருப்பேன் என்று தைரியமாக வாழப்பழகு. குறை சொல்லாத வாய்களும் இல்லை, குற்றம் சொல்லாத மனிதர்களும் இல்லை. அவர்கள் குற்றம் சொல்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அதை கண்டும் காணாமல் போவதற்கு நீ கற்றுக்கொள். மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தானே இருக்கின்றது. அன்பு மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போகும். எல்லாமே சில காலம்தான். உன் வாழ்க்கையில் கிடைக்கும் எல்லா விஷயங்களும் உன் அப்பாவால் தான் கிடைக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டாலே நீ எதையும் குறையாக நினைக்க மாட்டாய்தானே. எல்லாமே பலவித காரணங்களால் தான் உன்னிடம் வந்து சேர்கின்றது. அது நிகழ்வானாலும் சரி, அல்லது உனக்கு கிடைக்கக்கூடிய பொருளாகவும் சரி. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள் என் பிள்ளையே. நீ கேட்டும் அதை நான் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் அது உனக்கானது அல்ல, உனக்கு அது சரிவராது என்றும் புரிந்து கொண்டு அமைதியாக இரு என் பிள்ளையே. எந்த சூழ்நிலைகளில் உன்னை எல்லோரும் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் கண் முன்னாடியே நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் ஆசீர்வாதத்துடன் நீனும் உன் குடும்பமும் நலமாக வாழப்போகிறீர்கள். உன் பல நாள் சோகங்களும் துன்பங்களும் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது தெரியுமா? உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்களை உண்டாக்கப் போகிறேன். வாழ்வில் தோல்வியும் நிரந்தரமல்ல, வெற்றியும் நிரந்தரமல்ல. உன் முயற்சி மட்டுமே உன் வாழ்க்கையில் உறுதுணையாக துணையாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் நிதானத்தை இழந்து பேசிவிடாதே என் பிள்ளையே. உன் கோபத்தை விட அங்கு நிதானம்தான் பெரிதாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது மிகவும் சிறியதுதானே. மனித வாழ்க்கையே அற்ப ஆயுளை நிரம்பியதாகத்தானே இருக்கிறது. நூறு வருடங்களுக்குள்ளாகவே இந்த வாழ்க்கையில் நீ என்னென்ன அனுபவிக்க முடியுமோ அத்தனையையும் அனுபவித்து வாழ நீ தயாராக இரு. கோபத்தை குறைத்து கொண்டு அன்பை அதிகமாக வெளிப்படுத்த கற்றுக்கொள் என் பிள்ளையே. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். தீயவைகள் இல்லாமல் அதை கடந்து போக கற்றுக்கொள். ஏனென்றால் உன்னை குறை சொல்பவர்கள் யாரும் உத்தமர்கள் கிடையாது அல்லவா? அப்படிப்பட்டவர்களின் வார்த்தைகளுக்கா நீ முக்கியத்துவம் கொடுக்கிறாய்? ஏன் வருந்துகிறாய்? நீ என் மீது கவனம் செலுத்தினால் நான் உன் மீது அதிக அக்கறை கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். ஏனெனில் என் அன்பு குழந்தையான உன்னிடம் அதிக அக்கறையும் பாசமும் காட்டுவதை விட எனக்கு வேறென்ன வேலை இருக்கின்றது? நீ பிரச்சனைகள் மீதுதான் அதிக கவனம் செலுத்தி கொண்டிருப்பதால் அதுவே மீண்டும் மீண்டும் உன் வாழ்வில் வந்து சேர்கின்றது. அதற்கு பதிலாக உன் அப்பா நான் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்க போகின்றேன், எந்த அற்புதத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்கப் போகிறேன் என்று சிந்தனை செய்தால் நான் உனக்கு கொடுக்க போகும் விஷயங்களும் நான் உன் வாழ்வில் உண்டாக்கப் போகும் வாய்ப்புகளையும் உன்னால் உணர முடியும். எல்லாமே நன்மைகளாக மாறும் என் பிள்ளையே. எதை மறந்தாலும் நீ பட்ட அவமானத்தை மட்டும் மறக்காதே.
ஏனென்றால் நீ அதை மனதில் வைத்து கொண்டால்தான் மீண்டும் அந்த அவமானத்தை நீ வாழ்வில் சந்திக்காமல் இருக்க முடியும். உன் தன்மானத்தை இழக்காமல் உன் மனசாட்சிப்படி நடந்தால் போதும். நீ உன் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய் என் பிள்ளையே. உன் மனதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் அதை தீர்த்து வைப்பேன் என் பிள்ளையே. உன் வாழ்வில் நீ கண்ட துன்பங்கள் எல்லாம் இப்பொழுது இன்பமாக மாறப்போகிறது. ஏனெனில் உன்னுடனே நான் இருக்கப் போகிறேன். உன்னுடன் பேச வந்த நான் இனி உன் வாழ்நாள் முழுவதும் உன்னோடவே பயணிக்க திட்டமிட்டுள்ளேன். உன் கடந்த காலத்தை பற்றியும் இப்பொழுது இருக்கும் உன் நிலையை பற்றியும் நீ சிறிதும் கவலைப்படாதே. காலமும் நேரமும் மாறப்போகிறது. உனக்கானதை நான் மாற்றித் தரப்போகிறேன். எல்லாமே சரியாகும். எது வேண்டுமென்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ அதை அப்படியே உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவோடு வந்து பெற்றுக்கொள்வாயா? உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சிறப்பான எந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய்? தோல்வி அடைய நேர்ந்தாலும் கூட சோர்ந்து போகாதே என் பிள்ளையே. உன்னை தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கிறேன். எத்தகைய சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் தான் ஓங்கி இருக்க போகிறது. வருங்காலம் உனக்கான வசந்த காலமாக இருக்க போகிறது. உனக்கான நல்ல செய்தி நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஏனெனில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.